பழனிசாமி தான் எங்களுக்கு எதிரியா? துரோகத்தை வீழ்த்த நாங்கள் இணைந்துள்ளோம் என்று டிடிவி தினகரன் கூறிய பரபரப்பு பேட்டி. வாங்க வீடியோவை முடிவாக்குங்களா. அதாவது துரோகத்தை வீழ்த்திற்காகவே மூவரும் நாங்கள் இணைந்துள்ளோம் என்ற ஓபிஎஸ், செங்கோட்டையன், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் இணைந்து கூட்டமாக பேட்டியளித்துள்ளார்களாம். அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் ஆகிய மூவருமே இணைந்து பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவித்து மரியாதையும் அஞ்சலியும் செலுத்தினார்களாம். அது மட்டுமின்றி ஓபிஎஸ், செங்கோட்டையன் இருவருமே மதுரையிலிருந்தே பசும்பொனுக்கு ஒரே காரில் பயணித்தார் என்று கூறப்படுகிறதாம். பின்னர் பசும்பொன் செல்லும் வழியில் தினகரனை சந்தித்து பேசினார்களாம். அதாவது தேவர் நிலையத்திலிருந்து மூவருமே தங்கள் மூவராக சேர்ந்து அஞ்சலி அவர்களுக்கு செலுத்தினார். பின்னர் மூவரும் இணைந்து செய்தியாளர் சந்தித்தார்களாம். ஓபிஎஸ் பேசுகையில், பிரிந்து கிடக்கும் அதிமுகவை ஒன்றிணைக்கவே நாங்கள் பசும்பொன்னில் நின்று இணைந்திருக்கிறோம். அதிமுக ஒன்றிணைய வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நோக்கத்தில்தான் தேவரின் சன்னதியில் நாங்கள் எல்லாம் சபதம் மேற்கொண்டுள்ளோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது பசும்பொன்னில் இருந்து இந்த கூட்டணியானது கண்டிப்பாக தொடரும் நிலையில்தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அவர் கூறியிருந்தாராம். டிடிவி தினகரன் பேசுகையில், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய கூட்டணி என்பது இருக்கிறது. துரோகத்தை வீழ்த்திற்காகவே எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியை நாங்கள் மீண்டும் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைக்க ஓபிஎஸ் செங்கோட்டையன் எங்களுடன் இணைத்திருக்கிறார். தேர்தலில் ஒன்றிணைத்து நாங்கள் கண்டிப்பாக மூவரும் இணைந்து பணியாற்றுவோம் நிலைப்பாட்டில்தான் டிடிவி தினகரன் அவர்கள் பேச்சு கலந்ததாக கூறப்படுகிறதாம். அது மட்டுமின்றி துரோகத்தை வீழ்த்திற்காகவே அமமுக உருவாக்கப்பட்டது, நாங்கள் ஜெயலலிதாவின் தொண்டர்கள், அதன்படி தான் இணைந்திருக்கிறோம் என்று டிடிவி கூறியிருந்தார். சசிகலா இந்த கூட்டணி உறுதியாக கூட்டணி இணைகிறார், எங்களுடன் பணியாற்ற பற்றி வருங்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிந்து கொள் என்று டிடிவி கூறியிருந்தாராம். இந்த நிலையில் தான் சசிகலா அவர்களும் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இவர்களுடன் கண்டிப்பாக கூட்டணி இணைவார் என்ற நிலையில் தான் பார்க்கப்படுகிறதாம். இவர்கள் கூட்டணி என்பது கண்டிப்பாக அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்கும் வகையில் தான் இந்த கூட்டணி அமையும் நிலைப்பாட்டில் அவரது பேச்சுக்கள்லாம் இருந்ததாக பார்க்கப்படுகிறதாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி சசிகலா ஆகியோரெல்லாம் இணைந்து தனித்தனியாக செயல்படுவார்களா அல்லது யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று இந்த செய்திகள் பார்க்கப்படுகிறதாம். அதாவது சசிகலா கூறுகையில் கூட அவர் கூறியதாவது, கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும், அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கும் நோக்கில்தான் எனது செயல்பாடுகளும் இருக்கும், அதற்கான வேலைகளை நான் செய்வேன் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி என்பது அமையும் நிலைப்பாட்டில்தான் சசிகலா பேச்சுக்கள் எல்லாம் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த நிலையில்தான் செங்கோட்டையன், ஓபிஎஸ், டிடிவி ஆகியோரெல்லாம் மூவரும் இணைந்து இந்த கண்டிப்பாக இந்த செய்தியாளர் பேட்டி என்பது மக்களிடமே ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் கிளப்பி வந்ததாம்.